Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். திரையில் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா, புதிர்கட்டங்கள் திரையில் கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்புகள் நான் சொல்லுவேன், நீங்கள் வந்து விடைகளை எங்கே அனுப்பலான்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்குள்ளேயே கமெண்ட் பாக்ஸ் ஒன்று இருக்கும். அந்த பாக்ஸ் டச் பண்ணி அதில் எழுதி அனுப்பலாம். புதிர்களை பார்க்குறதுக்கு முன்னாடி, குறிப்புகளை பார்க்குறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிங்க. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனலாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் ஐந்து எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து தீ அப்படிங்கிற எழுத்துல ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சொல் தான் இன்றைக்கு நீங்கள் விடையாக கண்டுபிடிக்க வேண்டியது. அடுத்த குறிப்பு, நல்ல வேலைகளை செய்கிறோம் இல்லையா, அந்த நல்ல வேலைகள் அப்படிங்க அப்படிங்கிறத இந்த சொல்லில் சொல்லலாம். அடுத்த குறிப்பு, கோவில் பணிகள்லாம் செய்கிறோம் இல்லையா, அதை இந்த சொல்லில் நம்ம சொல்லுவோம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.